திருச்சியில் நூற்றி ஐம்பத்தி இரண்டு கிலோ எடை கொண்ட போதைப் பொருட்கள் பறிமுதல், இருவர் கைது. கரூரிலிருந்து திருச்சிக்கு குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதாக திருச்சி மாவட்ட எஸ் பி வருண்குமாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் பேரில் திருச்சி மாவட்டம் ஜீயபுரம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட முக்கொம்பு மேலணை காவிரி ஆற்று பாலத்தில் திருச்சி எஸ்பியின் தனிப்படையினர் திடீர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது ஸ்கார்பியோ காரில் கடத்தி வரப்பட்ட ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நூற்றி ஐம்பத்தி இரண்டு கிலோ எடையுள்ள குட்கா, ஹான்ஸ், விமல், கூலிப் உள்ளிட்ட போதைப் பொருட்களை அடங்கிய இருபது மூட்டைகளை பறிமுதல் செய்தனர். மேலும் போதைப் பொருட்களை கடத்தி வந்த திருச்சி லால்குடி தச்சங்குறிச்சி மாரியம்மன் கோவில் தெரு பகுதியைச் சேர்ந்த முனியாண்டி என்பவரது மகன் மணிராஜ் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் என்ஜிஓ காலனி வடக்கு ரங்கநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த பெரிய கருப்பன் என்பவரது மகன் தங்கமாயன் ஆகியோரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் போதைப்பொருள் கடத்தி பயன்படுத்திய வாகனத்தையும் அவர்களிடமிருந்து ரூபாய் தொண்ணூத்தி ஆறாயிரத்தி நானூற்றி இருபது ரொக்கம் ஆகியவற்றையும் பறிமுதல் செய்தனர்.